ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் 100% உழைச்சிருக்கிறார்கள், பணியாற்றியிருக்கிறார்கள். அடித்து போட்டு டக்குன்னு அனுப்ப வேண்டியது யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி, யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி, யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி. யாழ்ப்பாணத்தில் படுக்கிறதுக்கு இடம் இல்லை.
பணிப்புறக்கணிப்பிலே குறிப்பிட்ட வைத்தியர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். குறித்த அந்த வைத்திய அத்தியட்சகரை தவிர எல்லோருமே பணிப்புறக்கணிப்பில் இருந்தார்கள். இப்போது நிலைமை எப்படி இருக்கிறது?
வைத்தியர்கள் பின் கதவு வழியாக தான் இப்போதும் வந்து போகின்றார்கள். ஏனென்றால் நான் நினைக்கிறேன் அவர்கள் செய்த அந்த, அதாவது எங்களுடைய உயிர் காக்கிற அந்த பணியை விட்டு
நோயாளர் நலன்புரி சங்கம் யார் நலன்களை பார்த்து கொள்கிறது என்ற புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு சில நிலைமைகள் இருக்கிறது.
பணி புறக்கணிப்பு செய்தது சரி என்ற ஒரு வியூகத்தில் பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த அவர்களுடைய அறிக்கை இருந்திருக்கின்றது. உண்மையில் அவர்களுடைய அறிக்கையை பார்க்கும்போது அதுக்கு ஒரு ரபர் ஸ்டாம்ப் கூட அந்த அறிக்கையில் இல்லை.
உண்மையில் இவர்களுடைய செயற்பாடு நிலை அல்லது இவர்கள் செயற்படுகிற விதம்,
நோயாளர் நலன்புரி சங்கம் நோயாளர் சம்பந்தமாக நலன் காக்கிற விடயத்தில் இந்த நலன்புரி சங்கம் இருந்திருந்தால் இன்ஜின் எங்கே இல்லை, கரண்ட் இல்லை, லிஃப்ட் வேலை செய்யலை, தியேட்டர் வேலை செய்யலை, ரெண்டா என்ன செய்வாங்க?
எனவே நிறைய உபகரணங்கள் கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லி பல்வேறுபட்டவர்கள் தங்களுடைய சமூக வலைத்தளத்தை பகிர்கிறார்கள்.
வியர்வை சிந்தி உழைச்ச காசை எங்கட மக்களுக்குன்னு நாங்கள் உங்களை அனுப்பினோம், இது சரியாக செயற்பட்டிருந்தால் இன்றைக்கு வைத்தியசாலை வெளிநாட்டு வைத்தியசாலை மாதிரி இருக்கும். இன்னும் என்ன தேவை என்று கேளுங்க.
வைத்தியர் அர்ச்சுனா கொஞ்சம் அவசரப்பட்டுட்டார் அல்லது கொஞ்சம் ஆறுதலாக இந்த விஷயங்களை கையாண்டிருக்கலாம் அப்படின்ற விடயம் சொல்லப்படுகிறது.
விரைவாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று யோசிச்சிருக்கிறார். மாற்றம் என்றால் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லாத நான் ஏனென்றால் டேட்டா வைஸாக வச்சுக்கிறார். சில விஷயங்களை எங்களை காட்டினார். இப்படி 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 40 கடிதம் அடிச்சிருக்கிறார்.
chakkaraviyugam நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Rupees food products limited, Lakshmi jewellers.
Catering, decoration என முற்றுமுழுதான இவெண்ட் பிளானிங் சேவையினை வழங்குகின்றது. உங்களது நிகழ்வுகள் எதுவானாலும் தங்கமான பொழுதாக மாற்றிட rubiescatering.co.uk.
அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east ham Lakshmi jewellers.
இது chakkaraviyugam வார்த்தை எனும் வாழ்கொண்டு கருத்துக்கள் மோதும் அரசியல் சமர்க்களம், சமகாலத்தினுடைய அரசியல் அதிர்வுகளை ஆய்கிறகளம். சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய முன்னாள் உப தவிசாளர் திரு மயூரன் அவர்கள், நீங்கள் சொன்னீர்கள் இந்த நலன்புரி சங்கம் என்ற அந்த விஷயத்தை பேசுவதற்கு முன்பாக வைத்தியசாலையினுடைய இப்போதைய நிலைமை, இயங்கு நிலைமை, நோயாளர்கள் போகக்கூடிய தன்மை, பணிப்புறக்கணிப்பிலே குறிப்பிட்ட வைத்தியர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். குறித்த அந்த வைத்திய அத்தியட்சகரை தவிர எல்லோருமே பணிப்புறக்கணிப்பில் இருந்தார்கள். இப்போது நிலைமை எப்படி இருக்கிறது?
நான் இன்றும் கூட கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அந்த வைத்தியசாலையினுடைய முன் வளாகத்தில் கிட்டவா நான் இன்றும் அந்த நிலைமையை கண்காணித்தேன், என்ன நடக்குது என்று சொல்லி. வைத்தியர்கள் பின் கதவு வழியாக தான் இப்போதும் வந்து போகின்றார்கள். ஏனென்றால் நான் நினைக்கிறேன் அவர்கள் செய்த அந்த, அதாவது எங்களுடைய உயிர் காக்கிற அந்த பணியை விட்டு விலகி இருந்த ஒரு 5 நாட்கள் விலகி இருந்தார்கள். விலகி இருந்து பணிப்புறக்கணிப்பு செய்திருந்தார்கள். அந்த வகையில் மக்கள் மனங்களில் நிச்சயமாக ஒரு மன கஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அவர்கள் முகத்தில் எவ்வாறு முழிக்கிறது என்று நான் நினைப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். அது மாத்திரமல்ல, மக்கள் சில வேளை தங்களுடைய மனக்குமுறல்களை வெளியில் கொட்டலாம் தங்களுக்கு முன்னால் என்று சொல்லி அவ்வாறாக இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அது மாத்திரமல்ல, நான் இன்று அந்த மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒருவர் ஒரு வயசானவரும் மற்ற ஒரு அம்மாவும் தான் அங்கே இந்த வைத்தியசாலைக்குள்ளேயே நுழைந்ததை நான் பார்த்துருக்கிறேன். அந்த அவ்வளோ நேரத்துக்குள்ளே நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 400-500 பேர் வளமையில் கடந்த காலங்களில் வைத்தியசாலையில் வந்து சேவை பெறுகின்ற ஒரு நிலையமாக இந்த வைத்தியசாலை இருந்தது. அது மாதிரி கிளினிக் நாட்களில் வந்து வியாழக்கிழமையில் வந்து அதை விட அதிகமான மக்கள் பயன்பெறுகின்ற ஒரு வைத்தியசாலையாக இருந்தும் இன்று 1-2 நோயாளர்கள் மட்டும் வைத்தியசாலையில் சேவை பெறுவது என்பது உண்மையாக மன கஷ்டமாக இருக்கின்றது.
நீங்கள் குறிப்பிடக்கூடிய நோயாளர் நலன்புரி சங்கம் யார் நலன்களை பார்த்து கொள்கிறது என்ற புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு சில நிலைமைகள் இருக்கிறது. குறிப்பாக குறித்த போராட்டம் இடம்பெறுகிற அந்த கடந்த திங்கட்கிழமை சில அறிவுறுத்தல்களில் சில கோரிக்கைகள் அடங்கியிருக்கக்கூடிய துண்டு பிரசுரத்தை சமூக வலைத்தளத்தில் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
அறிக்கை
அது உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டதா இல்லையா என்பதற்கு அப்பாலே அதில் குறிப்பிடக்கூடிய விடயங்கள் கூட விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படக்கூடியவையாக இருக்கிறது. அந்த அறிக்கை நீங்கள் படித்திருப்பீர்கள் நினைக்கிறேன்.
நான் கூட அந்த அறிக்கையை பார்த்துருக்கிறேன். சமூக வலைத்தளங்கள் ஊடாகத்தான் நான் அந்த அறிக்கையை பார்த்துக்கிறோம். இல்லை அதில் நோயாளர் நலம்பு சங்கம் அதை வைத்தியெல்லாம் சாவச்சேரி என்று சொல்லி லெட்டர் உண்டு. அதில் பலதரப்பட்ட வைத்தியரை பற்றிய பாதகமான கருத்துக்கள், அதாவது வைத்தியர் முரண்பட்டிருக்கிறார் அந்த மாதிரியான கருத்துக்கள், அது அதாவது இந்த பணிப்புறக்கணிப்பு செய்தது சரி என்ற ஒரு வியூகத்தில் பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த அவர்களுடைய அறிக்கை இருந்திருக்கின்றது. உண்மையில் அவர்களுடைய அறிக்கையை பார்க்கும்போது அதுக்கு ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் கூட அந்த அறிக்கையில் இல்லை. அறிக்கைன்னா ஒரு சட்ட ரீதியாக வைக்கும்போது ஒரு கையொப்பம் இல்லை, ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் இல்லை. அதில் அருகிலே போடப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய பேர்கள் மட்டும்தான் போடப்பட்டிருக்குது. ஒரு லெட்டர்ஹெட்டில் இந்த கடிதம் அடிக்கப்பட்டிருக்குது. அதுக்கு உரித்தான அது நாங்களும் அந்த கடிதத்தை அடிக்கலாம். ஒரு லெட்டர் ஹெட்டோடு தயாரித்து அந்த கடிதத்தை அடிக்க பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு கையொப்பம் அதே மாதிரி ரப்பர் ஸ்டாம்ப் அண்டு குத்தப்படலை.
சில விஷயங்கள் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள், நகைப்புக்குரியவையாக இருக்கிற எந்த விடயங்களை முன்வைத்தெல்லாம்
அதில் வந்து கடைசியான ஒரு விஷயத்தை அதை மனசுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நகைப்பாக இருந்தது. வைத்தியர் வந்து நோயாளருடைய சாப்பாட்டை உணவை உண்டார் என்றால் அது அதை ஒரு சொல்லு போடப்பட்டிருந்தது.
அதை எடுத்து சாப்பிட்டார்.
உணவை எடுத்து சாப்பிட்டார் என்கிற மாதிரியான. உண்மையில் ஒரு தலைவனாக இருந்தால் தன்னோட இருக்கிற எல்லாரும் என்ன சாப்பாடை சாப்பிட்றாங்களோ அந்த சாப்பாடை சாப்பிட்றது தான் தலைவன். சரி, நான் அந்த இடத்துல அவரை இவர்கள் எப்படி ஏளனமாக கீழ்த்தரமாக மதித்து அந்த விஷயத்தை செய்தார்களோ, சரிதான் சொன்னார்களோ, அதுக்கு நான் உணர்ந்து கொண்ட உடனே உண்மையான தலைவர்களை இவர் பார்க்கல. சரிதானே? பார்த்துருந்தா தலைவர் என்றால் உண்மையில் மற்றவர்கள் இந்த கருத்துக்கள் எப்படி இருக்குதோ அந்த கருத்துக்கு மதிப்பளிக்கணும். அதாவது அவர் என்ன சாப்பிட்றாரோ நான் என்ன அதே மாதிரி தான் சாப்பாடு சாப்பிடணும். அப்போ தான் தலைவருக்கு எல்லாரும் ஒத்துழைப்பாங்க. உண்மையில் அது அந்த விஷயத்தை அதையும் விட இவர்கள் சரியான ஒரு சூழலை கொடுக்கையில் அவர் வெளியில் போய் தண்டை பாட்டில் போய் சாப்பிட்டு வரத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு, அதே போல் நெருக்கடிகள். சில வேளை அவர் வெளியில் சாப்பிட போனால் வெளியில் வேறு எதுவும் கேஸை போட்டு அவரை வெளியே அரெஸ்ட் பண்ணி அவரை இங்கேருந்து வெளியில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளாக கூட இருக்கலாம் என்கிற ஒரு நிலைமையில் அவர் வெளியில் போகாத நிலைமையில் சாப்பாடு கூட சரியாக உண்ணாத நிலைமையில் வேறு எங்கே அவர் சாப்பிட்றது?
ஆஸ்பத்திரியில் தான் சாப்பிடணும், நோயாளி சாப்பிட தான் சாப்பிடணும். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லையே. சாப்பிட்ற நஞ்சை கொடுக்குறதா நோயாளர்களுக்கு.
அதை விட நிறைய பேர் சொன்னார்கள், நீங்கள் எல்லாம் பிரியாணி கொடுக்குறீங்களா, அதை கொடுக்குறீங்களா, அதை பறித்து சாப்பிட்றேன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் நோயாளிகளுடைய உணவை தான் அவர் சாப்பிட்டார் அப்படின்ற விஷயத்தை சில விஷயங்கள் பகிரப்படுகிறது.
அதுபோல்
உண்மையில் இவர்களுடைய செயற்பாடு நிலை அல்லது இவர்கள் செயற்படுகிற விதம் உங்களை பொறுத்தவரை எப்படி இருக்குது?
யார் சேர்ப்படுவது நோயாளர் மிச்சமே ஆரோக்கியம் இல்லாத ஒரு விடயமாக இருக்குது.
நோயாளர் நலன்புரி சங்கத்தினுடைய.
என்னென்னு சொன்னால் இவ்வாறான காரியங்கள் நடக்குது, இவ்வாறான பிரச்சனை நடந்திருக்குது. நோயாளர் நலன்பு சங்கம் வந்து இயங்கு நிலையில் இருந்திருந்தால் எல்லாம் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் இவ்வளவு காலம் இதை மூடி மறைத்தார்கள்? டாக்டர் சொன்ன மாதிரி என்ஜின் இல்லை. இப்போ 3 நாளில் 2 நாளில் அடுத்த போராட்டம் நடந்த அடுத்த நாள் இன்ஜின் வந்துடுறாங்களா இல்லையா? எவ்வாறு இன்ஜின் வந்தது? அப்போ முயற்சி எடுத்துக்கிறாங்களா? நோயாளர் நலன்பு சங்கம் நோயாளர் சம்பந்தமாக நலன் காக்கிற விடயத்தில் இந்த நலன்பு சங்கம் இருந்திருந்தால் இன்ஜின் எங்கே இல்லை, கரண்ட் இல்லை, லிஃப்ட் வேலை செய்யலை, தியேட்டர் வேலை செய்யலை, ரெண்டா என்ன செய்யணும்? அதுக்கான நடவடிக்கை மேலதிகாரிகள் இருக்குங்க. அவர்கள் இந்த பிடிஆ இருக்கலாம், இல்லை தவறுனா ஆர்டிஹெச்எஸ்ஸாக இருக்கலாம், அவர்களுடைய கருத்துக்கு மதிப்பு அளிச்சல் அவர்கள் சார்ந்து அணுகி திரிகிறவர்களை என்ன செஞ்சிருக்கணும்? வால் பிடிச்சுன்னு திரிகிறவர்கள் என்ன செஞ்சிருக்கணும்? அவர்களை விலகுவா பிடிச்சிருக்காங்க தானே.
ஆனால் அந்த புதிய மின்பிரபாக்கி அல்லது பதில் மின்பிரபாக்கி வந்தோடு புதிதாக இருக்கக்கூடிய நிர்வாகம் தான் புகைப்படங்களை கூட பகிர்ந்திருந்தார்.
புகைப்படங்கள் கூட அது ஏதோ நிகழ்ச்சி கொண்டிருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய நிர்வாகம் அல்ல இப்போ இருக்கக்கூடிய பதில் வைத்திய அத்தியட்சகர் அல்லாட்டி அது சார்ந்தவர்கள் தான் அந்த இன்ஜினை கொண்டு வந்தார்கள்னு சொல்லி நினைச்சு கொண்டு தம்பட்டம் அடிக்கிறது உண்மையாக நகைப்புக்குரியது. உண்மையாக அதில் வந்து ஃபோட்டோ எடுக்கல எவ்வளோ மனம் கஷ்டப்பட்டிருக்க மாட்டோம் அவர்களுக்கு தெரியும். நான் யாரோ வந்து விதைச்ச நெல்லை யாரோ குத்தி அரிசி ஆக்கின மாதிரி. சரி, அவர் தான் உண்மையாக அந்த நெல்லை போட்டது, அந்த விதி அவர் தான் போட்டது. போட்ட நெல்லிலே அறுவடையை செய்ய முடியாமல் ஒரு மிகவும் மன வருத்தத்தோட மன கஷ்டத்தோடு வெளியேற்றப்பட்டிருக்கிறார். ஆனால் யாரை விதைச்சு விட யாரோ அறுவடை செய்கிறாங்க, அதுக்கு சேர்த்து படம் எடுக்கிறாங்க இவங்க கூட. அது கூட ஒரு நிரந்தரமான இயந்திரம் இல்லை, ஆனாலும் ஏதோ தற்காலிகமாக ஒரு இயந்திரம் வந்திருக்குது. அது அவருடைய முயற்சி தான், அவருக்கு கிடைச்ச வெற்றி தான். அவருடைய வாயால் திறக்கப்பட்டதா, வாயால் கருத்துக்கள் வெளிவந்ததால தான் அது இன்றைக்கு இன்ஜின் வந்திருக்கு. அது மாத்திரமில்லை, ஆண்டு பின்னேரமே அதுக்கான வயர்கள் எல்லாம் பெரிய வயர்கள் எல்லாம் அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதாக உடனே தகவல் உள்ளுக்கு உத்தியோகத்தர்கள் எனக்கு தகவல் வழங்கினாங்க. பெரிய பெரிய வயரெல்லாம் கொண்டு வந்து அடிக்கிறாங்க, அந்த லைன் வயரெல்லாம் அடிக்கிறாங்க, பெரிய இன்ஜின் வருதாம்னு சொல்லி. அப்புறம் இன்ஜின் வந்துடுறாங்க. அதை விட நேற்றைய தினம் ஏதோ பெரிய பெரிய பொக்ஸுகளில் ஏதோ சாமான்கள் வந்திருக்கு, என்ன சாமான்னு சொல்லி எனக்கு தெரியாது. அது மாத்திரமில்லை, அதுக்கு அடுத்த அதுக்கு அறிக்கை விடப்பட்டிருக்குது, நான் இவ்வாறான காரியங்களை முன்னெடுக்கிறேன். அது மாத்திரமில்லை, இனியும் இந்த என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தீர்வை காணுவேன் என்று சொல்லி இப்போ இருக்கக்கூடிய தற்காலிக வைத்திய அத்தியட்சகர் கூறியிருக்கார். மேலே அது கிடைச்ச வெற்றி உண்மையாக இந்த அர்ச்சுனா அவருக்கும், அதே போல் அவருடைய காரியங்கள் சரி என்று சொல்லி இவருடைய அவருடைய எடுத்த முயற்சியை பிழை என்று சொல்லி யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு எதிராக இந்த மக்கள் ரோட்டில் நின்று காஞ்சதுக்கு, கஷ்டப்பட்டதுக்கு, உணர்வு ரீதியாக சிந்திச்சு அவங்க வந்து அதில் நின்றதுக்கு கிடைச்ச வெற்றியை தவிர இங்கே ஒரு தரம் வெட்டி பிடுங்கல. வெட்டி பிடுங்கின மக்கள் முழுக்க அந்த டாக்டரும், அதாவது அர்ச்சுனாவும், அதே அவர் சார்ந்து இயங்கக்கூடிய இருக்கக்கூடிய இந்த மக்கள், இந்த பேரெழுச்சி இருக்கக்கூடிய இந்த மக்களின் அந்த பார்வை, அந்த அந்த நிலைமைக்காகவும் தான் இன்றைக்கு உலகெங்கும் பேசப்பட்டு கொண்டிருக்க இது பேரெழுச்சி ஒன்று. என்னத்துக்காக? ஒரு வைத்தியசாலத்துக்காக சாலைக்காக உலகத்தில் எங்குமே இவ்வாறான பேரெழுச்சி இல்லை, நடக்கலை. ஏன் நடந்திருக்கண்டா? அந்த அளவுக்கு இந்த மக்கள் பாதிச்சிருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பாதிப்புகளை அன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. சமூக ஊடகங்கள் வாயிலாக ஒவ்வொரு மக்களும் தங்களுடைய மனக்குமுறல்களை, தங்களோட பாதிப்புகளை ஒவ்வொரு தரம் வயசானவர்லேருந்து இளைஞர்கள் எல்லாரும் வெளிப்படுத்தினார்கள். ஏன் வெளிப்படுத்தினார்கள்? உண்மையில் இவ்வளோ நாள் நினச்சி கொண்டு இருந்தது எனக்கு தான் மட்டும் இந்த பிரச்சனை, வைத்தியசாலை சரியாக இயங்குது, அவருக்கு தான் மட்டும் பிரச்சனை, அவரவரே ஒரு ஒரு ஆளாக இருந்தது. இப்போ கூடும்போது தான் தெரிஞ்சது எங்கள் எல்லோருக்கும் இவ்வாறான பிரச்சனைகள் இருந்திருக்கு. அப்போ முழுமையாகவே பிரச்சனைக்குரிய நிலைமையாக தான் இருந்திருக்கண்டு
நீங்கள் சொல்றீர்கள் புதிதாக சில இயந்திரங்கள் வருகிறது, உபகரணங்கள் வருகிறது என்ற விஷயம். ஏற்கனவே நிறைய உபகரணங்கள் கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லி பல்வேறுபட்டவர்கள் தங்களுடைய சமூக வலைத்தளத்தை பகிர்கிறார்கள், பொது இடங்களில் தெரிவிக்கிறார்கள். ஏன் புலம்பெயர்ந்து வந்திருக்கக்கூடிய சில பேர் கூட இந்த போராட்டத்தில் நேரடியாக இணைந்து கொள்கிற போது நாங்கள் இவ்வளவு சேர்த்து கொடுத்தோம், இங்கே இவ்வளவு சேர்ப்பட்டிருக்கு, எங்களை இந்த நாட்டிலிருந்து இவ்வளவு உதவிகள் இதுக்கு கொடுத்திருக்கிறோம்.
கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க.
அப்படியானவற்றுக்கு என்ன நடந்திருக்கிறது இப்போ வரைக்கும்?
நிச்சயமாக அந்த விடயம் தொடர்பாக நான் என்னோடும் புலம்பெயர் நாடுகளில் தொடர்பு கொண்டார்கள். இது தொடர்பாக உடனடியாக ஒரு அறிக்கையை கேளுங்கோ, இல்லை தவறுனா உரிய அதிகாரிகளை வச்சு இதுக்கான விசாரணை நடத்துங்கோ. அதாவது தென்மராட்சி அபிவிருத்தி ஒன்றியம்
அவர்களோட சில சந்திப்புகளை செய்கிறார்கள், அமைச்சரோடு, ஆளுநரோடு, உள்ளிட்ட தரப்புகளோடு சந்திப்புகளை செய்கிறார்கள்.
PDO
ஏன் இவ்வளவு காலம் தாமதம்?
இவ்வளவு காலம் தாமதிச்சிருந்ததை நான் நினைக்கிறேன். இதுக்கான பாரிய தேடல்களும் பாரிய அதாவது ஓடிட்டும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவ்வாறான நிலைமைகள் வரும்போது அவர்கள் கூறியிருந்தார்கள். புலம்பெயர் நாடுகளிலிருந்து எனக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். எவ்வாறு RDHS provincial director, மற்றது சத்தியமூர்த்தி ஐயா, அதோட நோயாளர் நலம்பு சங்கம், வைத்திய அத்தியட்சகர், எல்லோருடைய கோரிக்கை கம்மியாக தான் நாங்கள் அதிகமான பணம், அதாவது நான் நினைக்கிறேன் 21 கோடி கிட்டே ஏதோ ஒரு பணம் அனுப்பியதாக ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அதற்கான என்ன நடந்தது என்று சொல்லி அதே போல் இதே பேரில், அதாவது தென்மராட்சி அபிவிருத்தி ஒன்றியம் என்ற பேர்லேயே புலம்பெயர் நாட்டிலேயும் இதே பேரில் அவ்வாறான ஒரு அபிவிருத்தி ஒன்றியம் இயங்குகிறது. அவர்கள் ஊடாக இந்த பணம் இங்கே அனுப்பப்படுகிறது. அதுக்கு பிறகு ரொட்டரி கிளப்போ என்ன அவங்கள்ட்ட ஒரு அமைப்பு ஊடாக இந்த உபகரணங்கள் சிலது வழங்கப்பட்டிருக்குது. முழுமையாக அது இங்கே வந்து சேரவில்லை என தாங்கள் உணர்கிறோம் என்று சொல்லி இதுக்கு உடனடியாக விசாரணையாக எந்த வகையில் விசாரணை செய்யலுமோ விசாரணை செய்யுங்கள் என்கின்ற ஒரு விடயத்தை அவர்கள் தொலைபேசி ஊடாக எனக்கு மறைத்திருக்கிறார்கள். வேறு நபர்களோடும், அதாவது இங்கே இருக்கக்கூடிய தென்மராட்சியைச் சேர்ந்த நபர்கள் கணக்கு பேரோட பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தாங்கள் ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி உழைச்ச காசை எங்கட மக்களுக்குன்னு நாங்கள் உங்களை அனுப்பினோம், இது சரியாக செயற்பட்டிருந்தால் இன்றைக்கு வைத்தியசாலை வெளிநாட்டு வைத்தியசாலை மாதிரி இருக்கும், இன்னும் என்ன தேவை என்று கேளுங்க, நாங்கள் தராமல் விடுறோமோன்னு சொல்லி கேட்குறாங்க, சொல்கிறாங்க.
சரி, குறிப்பாக இருக்கும்போது நீங்கள் சொல்லிக்கூடிய இந்த குறிப்பிட்ட ஒன்றியம், இந்த தென்மராட்சி மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒன்றியம், இப்போதான் அமைச்சு மட்டங்கள், குறிப்பாக கடத்தொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய இல்லை வடக்கிலே அமைச்சராக இருக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்தா, அதே போல் வடக்கு மாகாண ஆளுநர்களை சந்தித்து சில புகைப்படங்களை சமூக வலைதளத்திலே பகிர்கிறார்கள். இவ்வளவு நாளும் இந்த ஒன்றியம் உறங்கு நிலையில் இருந்ததா அல்லது இப்போதான் அது உயிர்ப்பான நிலைக்கு வந்திருக்கிறதா?
நான் நினைக்கிறேன் இப்போ ரெண்டு விஷயமுமே, உதாரணமாக இந்த தென்மராட்சி அபிவிருத்தி ஒன்றியமும் சாவகச்சேரி நோயாளர் நலம்புரி சங்கமும் அதுக்கே இருக்கக்கூடிய நபர்கள் தான் இதுக்கேயும் இருக்கிறார்கள். அதாவது உண்மையில் கிட்டத்தட்ட நகரை அண்டிய சாவகச்சேரி நகரை அண்டிய ஒரு இடத்துக்குள்ள உட்பட்ட ஆக்கள் தான் அதுக்குள்ளே இருக்காங்க. உண்மையாக தென்மராட்சி என்றால் நாவற்குழி தொடக்கம் எழுதமட்டுவால் மட்டும், அதேபோல் கரவெட்டி தொடக்கம் பூநகரி மட்டும், இவ்வாறான பிரதேசத்துக்குள்ளே உட்பட்ட நிலப்பரப்பும் கிட்டத்தட்ட 90,000க்கு மேற்பட்ட மக்கள் தொகையும் கொண்ட ஒரு இடத்துல சாவகச்சேரி நகரை அண்டிய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நான் நினைக்கிறேன் வயசில் முதிர்ந்தார்கள், அதாவது இளைஞர்கள் குறைவு, வயது முதிர்ந்தவர்கள் நான் நினைக்கிறேன் அந்த கதிரியை தக்க வைக்கிறதுக்கு ஒரு சிலர் பேசிக்கொண்டார்கள். வயசான காலத்தில் இவ்வாறான கதிரைகள் இருந்தால் தங்களுக்கு ஒரு ப்ரெஷரோ இல்லை கொலஸ்ட்ரோலோ பார்க்குறதுக்கு போய் எட்டி பார்த்தோன்னே டாக்டர் வாங்க ஐயாண்டு கூப்பிட்டு மருந்து தரக்கூடிய நிலைமைகளுக்காண்டி தான் அந்த மாதிரியான கதிரைகளில் இருக்கிறார்கள். ஏனெண்டா அவ்வாறு இல்லாமல் உண்மையில் அது நோயாளர்களுக்கு நலன் காக்கிற ஒரு விடயமாக செயற்பட்டிருந்தால் இவ்வாறான லிப்டுகள் வேலை செய்யாமல் இருக்காது, இவ்வாறான அவசர சிகிச்சை பிரிவு இயங்காமல் இருக்காது, இவ்வாறான என்ன மருந்து களஞ்சியம் வந்து என்ன சொல்கிறது அவ்வளோ ஹீட்டில் வந்து மருந்து களஞ்சியம் மருந்தை கொண்டு வந்து கொட்டி இருக்க வேண்டிய நிலைமையில் இருக்காது. அதே போல் என்ன மருத்துவர்கள் தங்களுடைய இலகுவான நிலைமைக்கு ஏற்ற வகையில் எல்லா பேஷண்ட்டையும் வந்து ரான்சம் பண்ணி போட்டு 6 7 5 பேரை வச்சுக்கொண்டு 25 வைத்தியர்கள் தங்கள் ஓய்வெடுக்கிற ஒரு நிலைமை காணப்படாது. இவ்வளோ பெரிய வைத்திய சாலை, 25 வைத்தியர்கள், கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கட்டில்களை கொண்ட வைத்திய விடுதிகள், நோயாளர் விடுதிகள் இருக்கக்கூடிய வகையில் எல்லாத்துக்கு ரான்சம் பண்ணணும். இப்போ டாக்டர் ஆக்கின வேலை அங்கே என்ன போனால் கேட்டால் சொன்னாங்க அட்டண்டன்ட் தான் இருக்கிறேன், நர்சிங் ஆஃபீஸராக ஒரு ஆள் இருக்கிறான், டாக்டர் எங்கே அங்கே போர்டில் அவர் குவார்ட்டர்ஸுக்கு நிறுத்துறார், வேறு என்ன அவருக்கு வேலை? போர்டில் ஆள் இல்லாட்டி ஒரு ஆள் 2 பேருன்னா நர்சிங் ஆஃபீஸர் பார்த்துக்கொள்வார், அதில் அட்டண்டன்ட் வந்து குளிச்ச கொண்டு கொடுப்பார், அதை வாங்குவார் போவார்.
வைத்தியருக்கு ஒரு 25 30 50 பேர் ஒரு ஓட்டில் இருப்பினோம்னா அவருக்கு ஒரு காலையில் ஒரு வேலை 50 பேரை பேஷண்ட்டை பார்க்கணும். அந்த மாதிரியான நிலைமை நடக்கலைன்றது மிக கவலையான விஷயம். டாக்டர் சொன்ன மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் 100% உழைச்சிருக்கிறார்கள், பணியாற்றிருக்கிறார்கள். அடித்து போட்டு டக்குன்னு அனுப்ப வேண்டியது யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி, யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி, யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி. யாழ்ப்பாணத்தில் படுக்கிறதுக்கு இடம் இல்லை, நிலத்தில் படுக்கிறார்கள். இங்கே படுக்கக்கூடிய நல்ல வசதியான கட்டில் இருக்குது, நல்ல வசதியான லெவல் ஷீட் அடிக்க ஏசி பூட்டத்தக்கதான அவ்வாறான ஓட்டுகள் இருக்குது, நல்ல ஃபேன் வேலை செய்யுது, கீழே மாவுள், நல்ல சீரான படுக்கை. ஏன் இந்த தென்மராட்சி நோயாளிகள் இந்த கட்டிலிருந்து இந்த சுகபோகத்தை அனுபவித்து இந்த வைத்தியர்கிட்ட சேவையை பெற்று கொண்டு போகக்கூடாது? அங்கே நிலத்தில் போய் பழைய பிஞ்ச பாயில போய் படுத்து ஏன் அவ்வாறு கஷ்டப்பட்டு இந்த சேவையை பெறணும்? எங்கட மக்களே ஏன் அப்படி பெறணும்? நல்ல ஒரு வைத்திய சேவை பெறலாம்னு தான் இந்த ஆதார வைத்தியசாலை நாங்கள் ஓடி வரோம். எல்லா கிளிநொச்சிலேருந்து இங்கே தான் வராங்க, பூநகரிலேருந்து வராங்க. பூநகரியில் நல்லூர் பிரதேசம், அதே போல் பூநகரியில் என்ன அங்கே ஒரு பிரதேச வைத்தியசாலை இருக்குது. அந்த வைத்தியசாலையிலேருந்து மிஞ்சான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடும் சாவச்சேரிக்கு. பிரதேச வைத்தியசாலையிலேருந்து பண்ணலாம், ஆதார வைத்தியசாலை தான் அவை நேராக கொண்டு உள்ள யாழ்ப்பாணம். அந்த வேலை பிரதேச வைத்தியசாலயத்தை கொண்டு தான் என்ன 2 மணி நேரம் வச்சு ஓட்டில் வச்சுருந்துட்டு அடுத்த நிமிஷம் போகிற பேஷண்ட்டோட சேர்த்து அனுப்பி விடுறோம். அனுப்பிவிட்டா இங்கே வேலை செய்ய வருதான் டாக்டர். இந்த மாதிரியான விடயங்களை கையால் வலிக்கிட்டதுக்கு தான் உண்மையில் அதில் பார்த்துக்கொண்டா குறைபாடுகள் ஒன்று நம்ம பார்த்துக்கொண்டா அது முதலாவது தூக்கி வச்சது இந்த அவசர சிகிச்சை பிரிவு, அதே போல் பிரசவ விடுதி. நான் எல்லாம் பிறந்த கொடிகாமத்தில், கொடிகாமம் பிரதேச வைத்தியசாலையில். இன்றைக்கு சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில் கூட பிரசவம் செய்யலாமல் இருக்குது. அங்கே வந்தாலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரிக்கு. அதே போல் சத்திர சிகிச்சை கூடம், அந்த பெரிய சத்திர சிகிச்சை கூடம் இருக்குது, லிஃப்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது. அது இயங்கையில் இப்போ வந்த அப்புறம் என்ன இயங்கினது? அவர் ஒரு ஆள் வந்து அது உண்மையிலே எம்எஸ்ன்றது ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரி. அது அர்ச்சுனா டாக்டரும் வரலாம், இல்லை இப்போ ரஜீவனும் வரலாம், ரஜீவன் டாக்டரும் வரலாம், இன்னும் ஒரு டாக்டரும் வரலாம், யாரும் வரலாம். ஆனால் அந்த கதிரில் இருக்கிறவர் என்ன செய்யணும்? அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவர் வந்து சரியாக அந்த நிர்வாகத்தை நடத்தணும். நிர்வாகத்துக்கு எல்லா விஷயமும் தான் பெறும். குறைபாடு இருந்தால் அந்த குறைபாடை நிவர்த்தி செய்யணும். அல்லாட்டி ஒரு டாக்டர்கிட்ட நலன் காக்கிற விடயம் இருந்தால் அதை பார்க்கணும், உரிமை சார்ந்த விடயம் இருந்தால் அதை பார்க்கணும். எல்லா விஷயத்தையும் அவர் பார்க்க தான் வேணும்.
ஆனால் இன்னும் சிலர் சொல்கிறார்கள், வைத்தியர் அர்ஜுனா கொஞ்சம் அவசரப்பட்டுட்டார் அல்லது கொஞ்சம் ஆறுதலாக இந்த விஷயங்களை கையாண்டிருக்கலாம் அப்படின்ற விடயம் சொல்லப்படுகிறது.
அவசரப்பட்டுட்டார்ன்றதை விட அவர் ஒரு எம்எஸ்ஸை கடிதம் கிடைச்ச நாள் துவக்கம் நான் நினைக்கிறேன் இந்த தான் போகக்கூடிய இந்த வைத்தியசாலையில் விரைவாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று யோசிச்சிருக்கிறார். மாற்றம் என்றால் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லாத நான் ஏனென்றால் டேட்டா பேஸாக வச்சுக்கிறார். சில விஷயங்களை எங்களை காட்டினார். இப்படி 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 40 கடிதம் அடிச்சிருக்கிறார். எத்தனை நாளைக்கு? 20 நாளைக்கு 40 கடிதம் அடித்து எல்லா அதிகாரிகளுக்கும் அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தை பிரதிகள் வச்சுக்கிறார், பிரதி அனுப்பியிருக்கிறார், பிரதி மினிஸ்ட்ரிக்கு. அந்த வகையில் ஒவ்வொரு விஷயங்களை பற்றி அனலைஸ் பண்ணி கொண்டு தான் அவர் இங்கே வந்துக்கிறார். வந்த உடனே நாங்கள் கூடுவோம் கதைப்போம்னு சொல்லி கதைச்சு கொண்டு போவோம். உங்கள் டியூட்டிகளை பற்றி பார்த்துக்கிறார். எத்தனை நாள் வாரீங்க, எத்தனை நாள் நிற்கிறீங்க, எங்கே எங்கெல்லாம் நீங்கள் கடமை செய்கிறீங்கன்றெல்லாம் ஆராய்ஞ்சிக்கிறார். ஆராய்ஞ்சி அந்த விஷயங்களை காய்ச்சிக்கிறார். கதைச்ச உண்மைதான். ஒரு நிர்வாகம் நடத்துகிறேன்டா அங்கே தவறுகள் இருக்கும் பட்சத்தில் அந்த தவறுகளை சுட்டி காட்ட தான் வேணும். அதிலிருந்து நாங்கள் திருந்தி நடப்போம், ரைட், இனி நாங்கள் திருந்தி நடக்கணும் என்று சொல்லி அந்த விஷயங்களை கையாண்டிருக்கார். சுகபோகமாக 5 பேஷண்ட்டை வச்சு கொண்டிருந்த ஓட்டுக்கு 50 பேஷண்ட் வந்து நிற்க போதுண்டா கஷ்டமாக தான் இருக்கும். டாக்டர்களுக்கு பணியாற்ற கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் விளங்கணும், அதே பேஷண்ட்டின் காசில் தான் வரி பணத்தில் தான் இந்த டாக்டர் சம்பளம் எடுக்கான்னு யோசிக்கணும். அதை உணராதவர்களுக்கு உணராமல் இருக்க மட்டும் அவங்க மன ரீதியாக, அதாவது உணர்வு ரீதியாக சிகிச்சை அளிக்க மாட்டாங்க.
நீங்கள் சொன்னீர்கள் குறிப்பாக இந்த விடயம் தொடர்பில் இப்போது ஒரு நிலைப்பாடு எட்டி இருக்கிறீர்கள், அல்லது அவருக்கான பிரச்சனை இருக்கிறது, வைத்தியசாலைக்கு பிரச்சனை இருக்கிறது, வைத்தியருக்கு ஆதரவாக நீங்கள் குரல் கொடுத்திருக்கிறீர்கள். அவர் மீண்டும் வர வேண்டும் என்பது நிறைய மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது என்ற விஷயத்தை போகும்போது நிறைய பேர் கண்ணீர் விட்டு அவரை வழி அனுப்பி வைத்தார்கள் என்ற விடயத்தை கூட நீங்கள் நேரிலே பார்த்ததாக குறிப்பிட்டீர்கள். அவரை மீள கொண்டு வருவதற்கான ஏதாவது ஒரு ஏதுவான நடவடிக்கை இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய இந்த தரப்புகள் அல்லது அவருக்கு அவர் இந்த விஷயங்கள் சரி, அவர் பின்னால் நிற்கிறோம், அவருக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய தரப்புகளால் ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா?
அந்த தரப்பு இன்றைக்கும் கூட நான் நினைக்கிறேன் ஒரு அமைச்சர் அலுவலகத்திலிருந்து அதுக்கான கலந்துரையாடலுக்கான ஒரு ஏற்பாடு செய்யப்படுகின்றதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல் மத்திய அரசினுடைய அமைச்சர் அலுவலகத்தில் இருந்தும் நான் முன்னால் குறிப்பிட்டது போல் நான் நினைக்கிறேன் சில வார கிழமையில், அதாவது திங்கள் செவ்வாயில் அவர்களுடைய வருகையும் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இது உடைய தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக
வைத்தியசாலையோடு கலந்துரையாட போராட்டம் இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய உங்களுடைய தரப்போடு
இல்லை, நான் முதல் கட்டமாக போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள் இடம் கலந்துரையாடி அதை தொடர்ந்து வைத்தியசாலையினுடைய நிலைமைகள் தொடர்பாக ஆராயிற ஒரு நிலைமை இருக்கும் என்கின்ற ஒரு விடயத்தை எனக்கு தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
உங்கள் போன்றவர்கள் அல்லது இந்த தரப்புகள் அவர் தரப்பில் ஆதரவாகக்கூடியவர்கள் இந்த விடயத்திலே சில வேளை சில முடிவுகள் மாறி போகலாம், எது வென்றாலும் நடக்கலாம். தீர்மானிக்கப்படக்கூடிய சக்தி என்பது குறிப்பாக நீதி நேர்மை அடிப்படையிலோ அல்லது அரசியல் ரீதியான அழுத்தத்தின் அடிப்படையிலோ மேற்கொள்ளப்படலாம் என்பதை இந்த வெளியேற்றம் என்பது மிக தெளிவாக காட்டியிருக்கிறது. எவ்வளவு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கிற போது வெளியேற்றப்பட்டார்கள்.
உண்மையில் மக்களுக்கு வந்துமே இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, எம்எஸ்க்கு நடந்ததாக மக்கள் உண்மையாக பார்க்கல. ஒரு எங்களோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு நடந்த உரிமை மீறலுமே, சரிதானே? ஏனென்று சொன்னால் ஒருவருக்கு பணி அமர்த்தப்பட்டா யாராக இருக்கலாம், எம்எஸ்ன்னா அந்த கதிரைக்கு ஒருவர் பணி அமர்த்தப்பட்டா இல்லை இந்த அதிகாரியும் ஒரு கதிரையில் பணி அமர்த்தப்பட்டால் அவருக்கு வந்து என்ன செய்யப்படும், அவர் பணியாற்றத்துக்கு ஒரு சூழல் ஏற்படுத்தி கொடுக்குறது அதுக்கு மேலதிகாரிகள் வேலை, சரிதானே? அங்கே வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அதுக்கு தீர்வு காண்றது, இல்லாட்டி அது சொல்ல நடவடிக்கை எடுக்கிறது, இல்லை அதுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லி செய்து கொடுக்குறத விட்டுட்டு இவ்வாறான பிரச்சனைகள் வெளியில் கொண்டு வந்தோடனே நான் இதை மாற்ற போகிறேன்னு சொல்லி கொண்டு வந்தோடனே அவரை மாற்றுறதுக்கு முயற்சிக்கிறது எல்லாம் கடுமையான பிரயத்தனம் பண்ணார்கள். அந்த அந்த களத்தில் நின்ற ஆக்களை தான் தெரியும் எவ்வாறான பிரயத்தனங்களை எல்லாம் இரவு பகல் பாராது சாமம் 2 3 4 மணி மட்டும் எல்லாம் நின்றுருக்கிறார்கள். எதற்காக அப்படி நிற்கணும்? இந்த பிரச்சனை வெளியே வர்ற சந்தர்ப்பத்தில் நான் அவர்களை கேட்டேன், அதிகாரிகளை கூட கேட்டேன், ஒரு டிரான்ஸ்ஃபர் ஒன்று கொடுக்குறீங்க, அவரை உடனடியாக பணியை இடமாற்றம் செய்ய கேட்குறீங்க, எது என்ன அடிப்படையில் செய்யணும் என்று சொல்லுங்க, நீங்கள் என்னது எதற்காக? உதாரணமாக இடமாற்றம் வாரது, ஒரு ப்ரொமோஷன் ட்ரான்ஸ்ஃபர் வார, அல்லாட்டி அவர் ஏதோ குற்றங்களை செய்தால் ஒரு பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் வரும், இல்லாட்டி அவருக்கு ஒரு உடல்நிலை இயலாமல் வரைக்குள்ளே அவருக்கு ஒரு ட்ரான்ஸ்ஃபரை கொடுக்கலாம், இல்லை அவருக்கு ஒரு ஒதுங்கி இருக்கும்னு சொல்லி ஒரு என்ன சந்தர்ப்பம் வரும். இவருக்கு என்ன நிலைமையை வச்சுக்கொண்டு அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறீங்க, என்ன காரணம்? ஒரு ப்ரொமோஷன்டா எங்கே போகிறோம், ப்ரொமோட் பண்ண போகிறீங்க, ப்ரொமோட் பண்ண போகிறீங்க எங்கே? யாருக்குமே தெரியாது. அவர் தூக்க போகிறோம். கடைசியில் சொல்லப்பட்டது இப்படி அந்த வார்த்தை பிரயோகம் வந்து அந்த மக்களோட மனசில் கஷ்டப்படுத்துவாங்க. இன்றைக்கு இரவுக்கு தூக்கிடுவாங்க போல டாக்டர். ரெண்டா அவர் ஒரு குற்றம் செய்தவர், அல்லாட்டி ஒரு கிரிமினல், அந்த மாதிரியான ஆட்களை தானே இரவில் சாமத்திலாம் போய் தூக்குறது. எல்லாம் தவறுனா ஒரு புரண்டு இருக்கணும், அவர் எதுவும் பாரிய குற்றம் செய்யப்பட்டார், அதுக்கு ஒரு பிடியானை இருக்கணும், நீதிமன்றத்தில் பிடியானை இருக்கணும். இல்லாட்டி எப்படி ஒரு தனி மனிதனை கைது செய்கிறது? இரவில் குற்றப்பத்திரிகை இல்லை.
அப்படின்னால் உங்கள் போன்றவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை அல்லது மக்கள் இதை மனநிலையை பொறுத்தவரை அடுத்த கட்டமாக என்ன இருக்கிறது?
இந்த விடயம் தொடர்பில் ஒரு விஷயம், வைத்தியசாலைன்ற அடுத்த கட்ட நடவடிக்கை என்று பார்க்கும்போது வைத்தியசாலைன்ற அபிவிருத்தி பணிகளில் அல்லாட்டி வழங்கக்கூடிய சேவைகளில் திருப்பவும் தடை ஏற்படும் என்றால் நிச்சயமாக அந்த தடையை நீக்கிறதுக்கு அல்ல தடைக்கு நீதி கோரி அந்த மாதிரி நான் நினைக்கிறேன். கூடுதலான மக்கள் அதே ஒரு எண்ணப்பாட்டோடு இருக்கிறார்கள். எங்களோட பழைய நிலைமைக்கு வைத்தியசாலை வருமா? இன்னும் ஒரு விடயம் இதில் சொல்ல வேணும் என்னென்னா, மக்கள் பயப்படுகிறார்கள். நான் நேற்று என்னோடு ஒரு நெருங்கி பழகிற ஒரு தங்கரால் ஒரு அதாவது பூப்புனித நீராட்டு விழாவில் சந்திச்சேன். அவர் தொடர்ந்து வைத்தியசாலைக்கு போகிறவர். அவர் முன்னர் ஒரு தனியார் வைத்தியசாலையில் ஒரு உத்தியோகத்தராக பணியாற்றினவர், இப்போ விட்டுட்டார். அந்த அவர் வந்து பிள்ளையை கொண்டு ஹாஸ்பிட்டலில் போயிருக்கார், பிள்ளைக்கு நோய் அது இதுக்கு போகிறது. அந்த டாக்டரையும் தெரியும். தெரிஞ்ச டாக்டர் ஒரு கேள்வியை கேட்டுக்கிறார், நீ அந்த முன்லைனில் ரெண்டு மாதிரி கிடக்கு என்ன ரெண்டு கேட்டுக்கிறார். நான் என்னத்துக்கு சொல்ல வரேன்டா, அவர்களுடைய ஒவ்வொரு மனநிலையும் என்ன இருக்குது, நீர் முன்னில் ரெண்டு மாதிரி கிடக்கு, உண்மை வீடியோவில் பார்த்த மாதிரி கிடக்கு, உண்மையாக பார்த்திருந்தால் எப்படி அவர்கள் மன ரீதியாக ஆரோக்கியமான அவர்களுடைய நிலைமைக்கு உதவுவார்கள்.
நான் இதில் கேட்டுக்கொண்ட ஒரு விஷயம் அண்டை முதலும் கேட்டால் இப்போ தான் என்னது, நீங்கள் எம்எஸ்ஸை மாற்றிருக்கிறீங்க, எம்எஸ் வந்து பணி புறக்கணிப்பில் ஈடுபடாத ஒருவர், சரிதானே? எம்எஸ் வந்து இவர் ரஜீவன் என்றவர் ஒரு ஆளை மாற்றிருக்கிறீங்க, சரி, அவரை வருடத்துக்கு அனுப்பினீங்க, அவர் வருவார் என்ற ஒரு நம்பிக்கையில் இந்த மக்கள் இருக்குது நிச்சயமாக, சரிதான்? இவரும் தற்காலிகமாக தான் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த வகையில் அது மாத்திரமில்லை, இப்போ பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டிருக்கக்கூடிய வைத்தியர்கள் மீளாம் இங்கே இருந்து மருந்து கொடுக்குறத எங்களோட அதாவது இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் ஒருவர் கூட விரும்ப இல்லை. ஏன் விரும்ப இல்லை என்றால், நான் இப்போ முன்னர் கூறியது போல் மனதில் என்ன அவர்களுக்கு பதிஞ்சிருக்குன்னா, இவர்கள் எல்லோருமே தென்மராட்சி மக்கள் எல்லோருமே தங்களுக்கு எதிராக இந்த வைத்தியசாலை தொடர்பான விடயத்தில் குரல் கொடுத்துருக்காங்கன்னு தான் அவர்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமல் எல்லாருமே அப்படி தான் பார்க்க போயிடும். அந்த வகையில் நான் அன்றைக்கு கேட்டது, இவர்கள் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் அமைச்சர்கள் என்ன செய்யணும்னா, இந்த அவ்வளோ வைத்தியர்களையும் வேறு இடத்துக்கு பணிமாறலாம், புது வைத்தியர்களை இங்கே நிலைநிறுத்த பணியமர்த்துவன் ஊடாக நிச்சயமாக பயம் இல்லாமல் சனம் பெறும். இப்போ 1-2 பேர் தான் நான் போகுதுன்னு சொன்னேன். நிச்சயமாக வேறு வைத்தியர்கள் வருகின்ற நிலைமையில் மக்கள் தங்களுடைய எல்லா வைத்திய சேவையும் பெற்றுக்கொள்ளாமல் வரும் நிச்சயமாக.
சரி, திரு வைத்தியர் அர்ச்சுனா தொடர்பிலே, அவருடைய வருகை தொடர்பிலே மக்களின் நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள்.
நிச்சயமாக மக்கள் எல்லோரும் எப்போ வருவார், எப்போ வருவார், என்ன இல்லை, எப்போ வாரார், வருவார்கள், வருவார். அவர் சொல்லிட்டு போன வார்த்தை தான். நான் திரும்பவும் அர்ச்சுனா எம்எஸ் ஆக இந்த சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு நான் வருவேன். அப்படி வரத்தவர்னா நான் என்னுடைய வைத்தியர் என்ற வேலையையே நான் அதாவது வேலையை விட்டே விலகுவேன் என்று சொல்லி ஒரு கருத்தை விட்டதால் மக்கள் 100% நம்பியிருக்கிறார்கள் வைத்தியர் வருவார் என்று சொல்லி. அதுக்கு அதிகாரிகளும் அது பூர்ண ஒத்துழைப்பு வழங்குவதாக கூறியிருக்கிறார்கள்னு சொல்லி சொன்ன உடனே நீங்கள் போய் அதை அந்த விஷயம் சம்பந்தம் காய்ச்சிட்டு வாங்கணும்னு சொல்லி வழி அனுப்பினார்கள் மக்கள். என்ன?
சரி, இப்போது அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்கள் சார்ந்து பேசியிருக்கிறோம். நேரம் ஒதுக்கி குறிப்பாக மக்கள் சார்பாகவும் அந்த களத்திலும் தொடர்ந்தும் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள் நிகழ்ச்சிக்காக கலந்து கொண்டமைக்காக IBC tamil குழுமம் தன்னுடைய நன்றிகளை பகிர்ந்து கொள்கிறது. திரு மயூரன் அவர்கள் சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய முன்னாள் உப தவிசாளர். பல்வேறுபட்ட விஷயங்கள் ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளராக மக்கள் பிரதிநிதியாக அந்த இடத்திலிருந்து பல விடயங்களை நெறிப்படுத்தியிருந்தார். பல விஷயங்களை பேச வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த வாரம் இந்த விஷயம் பேசியிருக்கிறோம். வருகிற வாரம் இன்னும் அதிதிகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.